சார்பாக இன்றைக்கு புரட்சி பாரதம் கட்சி துவங்கி 46ஆம் ஆண்டு நடந்து கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு இடங்களிலே இந்த விழாவை நடத்துவது. ஆனால் இந்த முறை மாணவர் அணி நாங்கள் நடத்துகிறோம் என்று கேட்டதின் பேரில் இன்றைக்கு இந்த பகுதியிலே மாணவர் அணி இந்த 46ஆம் ஆண்டு நிகழ்ச்சியை, கட்சியினுடைய பிறந்த நிகழ்ச்சியை ஒரு கருத்தரங்கமாக அதில் எழுத்தாளர் சமூக செயற்பாட்டாளர் சகோதரர் ஏக்கன் அவர்களும், எழுத்தாளர் சமூக செயற்பாட்டாளர் மரியாதைக்குரிய சகோதரி ஷாலின் மரிய லாரன்ஸ் அவர்களும் மற்றும் புரட்சி பாரதம் இயக்கத்துடைய முன்னணி பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டு இந்த மாணவர் அமைப்பு நடத்துகின்ற இந்த கருத்தரங்கிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள். 1978ஆம் ஆண்டு இதே ஜனவரி 26ஆம் நாள் அம்பேத்கர் மன்றமாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் இன்றைக்கு அது வளர்ந்து ஒரு அரசியல் கட்சியாக புரட்சி பாரதம் என்று ஒரு ஆலமரமாக இன்றைக்கு பறந்து விரிந்து அனைவருக்கும் நிழல் தரக்கூடிய அளவிலே இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் கடந்த மாதம் விழுப்புரத்திலே இன்றைக்கு இருக்கின்ற அவலங்களை நினைத்து தமிழகம் மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டம் மட்டுமல்ல, உலக அளவிலே இன்றைக்கு நடைபெறுகின்ற மனித மீறல்கள், அத்து மீறல்கள், இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்களே. குறிப்பாக அது ஐநா சபையாக இருந்தாலும் அல்லது வாடிகனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வேடிக்கை பார்க்கிறார்களே என்கின்ற ஒரு மன வருத்தம் இருந்தாலும், குறிப்பாக எப்படி இங்கே தமிழகத்திலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பதைப் போல, ஏழை பணக்காரன் என்பதைப் போல ஒரு சிறிய நாடு, ஒரு வல்லரசு நாடு சிறிய நாட்டை அடக்கி ஒடுக்குவது, எப்படி இன்றைக்கு நடைபெறுகின்றதோ அதே போல் தமிழகத்திலே எப்படி ஒரு சாதி அடக்குமுறைகள் இருக்கின்றதோ, இந்திய அளவிலே மத ரீதியாக அடக்குமுறைகள் இருக்கின்றதோ, அதுதான் உலக அளவிலே சிறிய நாடு பெரிய நாடு, ஏழை நாடு வல்லரசு நாடு என்கின்ற தோரணையிலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் பார்த்துதான் மனிதாபிமானம் இல்லாமல் இருக்கின்ற இந்த மக்கள் ஒரு மனிதாமத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று மனிதம் காப்போம் என்கின்ற ஒரு அடமொழியோடு மாநாடை நடத்தி முடித்திருக்கின்றோம். 96 எங்களுடைய நிறுவனர் புரட்சியாளர் பூவை மூர்த்தியார் அவர்கள் அன்றைக்கிருந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா ஜெயலலிதா அம்மையார் அவர்களை அழைத்து ஒரு மாநாடை நடத்தினார்கள். அம்பேத்கர் அவர்கள் எப்படி நான் பிறந்தது இந்து மதமாக இருந்தாலும் நான் சாகின்ற போது இந்து மதமாக இருக்காது என்று சொல்லி அவர் சாகுவதற்கு முன்பாகவே இந்து மதத்திலிருந்து விலகி பௌத்த மதத்தில் தழுவுகின்ற பொழுது எத்தனை லட்சம் பேர் அழைத்து அவர் அந்த மதத்தை மாறினார்களோ, பௌத்தத்தில் தழுவினார்களோ, அதைவிட 2 மடங்கு அரக்கோணத்திலே புரட்சியாளர் பூவை மூர்த்தியார் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களை ஒன்று திரட்டிய அந்த மாநாடு என்பது இதுவரை அம்பேத்கருக்கு பிறகு புரட்சி பாரதம் தவிர வேறு எந்த அமைப்புகளும் தலைவர்களும் இதுவரை மக்களை ஒன்று திரட்டி மாநாடு நடத்ததில்லை என்கின்ற ஒரு பெருமை இருந்தாலும், தொடர்ந்து புரட்சி பாரதம் அதனுடைய தொடர்ச்சியாக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அடையாளத்தோடு மாநாடுகளை நடத்தி கொண்டு இருக்கின்றது. அதனுடைய வழியாக நாம் இன்றைக்கு புரட்சி பாரதம் துவங்கிய நாளை இந்த மாணவர் அமைப்பு இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றது. இது ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு இடங்களிலே, குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டங்களிலே நடத்துகின்ற ஒரு நிகழ்வை ஒரு கருத்தரங்கமாக இங்கே மாற்றி இருக்கிறார்கள். உண்மையாக வரவேற்கத்தக்கது. ஆக எல்லாவற்றையும் ஒன்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சமீபத்திலே தெலுங்கானா மாநிலத்திலே அந்த மாநில அரசு அம்பேத்கருக்கு அன்னார்ந்து பார்க்கின்ற அளவிலே ஒரு பெரிய திருவுருவ சிலையை அமைத்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு பெருமையை தேடி தந்தார்கள். அந்த முதலமைச்சர் சந்திரசேகர் ராவ் என்பவர். அதே போல இருமடங்கு ஆந்திரா மாநிலத்திலே ஜெகன்மோகன் ரெட்டி முதலமைச்சர் 200 அடிக்கும் மேலாக அம்பேத்கருடைய முழு உருவ சிலையை திறந்து வைத்து ஒரு போட்டியாக நீ 10 அடி என்றால் நான் 20 அடி என்கின்றதை போல போட்டி போட்டு கொண்டு இந்த சிலையை திறந்து வைத்திருப்பது உண்மையாக இந்த கருத்தரங்கம் இரு மாநில அரசுகளையும் பாராட்டுகின்றது, அவர்களை பெருமையோடு பார்க்கின்றது. அதே போல தமிழகத்திலேயும் இது போன்று அம்பேத்கருடைய திருவுருவ சிலையை இவர்கள் 2 பேர் வைத்ததை விட அது பெரிய சிலையாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் அரசு நடத்துமா செய்வார்களா என்று இங்கே நாங்கள் கேள்வி வைக்கின்றோம். தொடர்ந்து தமிழகத்திலே அது மத பிரச்சனைகளும் சாதி பிரச்சனைகளும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வேங்க வயல் இன்னும் கூட குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாமல் காவல்துறை திணறிக் கொண்டிருக்கின்றது. சமீபத்திலே குடிநீரிலே சிறுநீரை மூத்திரத்தை கலந்து கொடுத்து ஒரு பாவச் செயலை ஒரு தீண்டாமையுடைய உச்சத்திலே இருக்கின்ற மனநோய் பிடித்தவர்களை என்னதான் காவல்துறை பிடித்திருந்தாலும் இது எப்பொழுதுதான் இவர்கள் மனம் மாறுவார்கள் என்கின்ற மன வேதனையோடு இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதே போல வீட்டிற்கு அழைத்து வந்து படிக்கின்ற ஒரு பெண்ணை வீட்டு வேலைக்காக அதிலும் 15,000 ரூபாய் சம்பளம் தருவதாக அழைத்து வந்து விழுப்புரம் பக்கத்திலே இருக்கின்ற கள்ளக்குறிச்சியிலிருந்து ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணை அழைத்து வந்து 5,000 ரூபாய் சம்பளம் கொடுத்து அந்த பெண்ணை சித்திரவதை செய்திருக்கின்ற ஒரு சூழல். அதிலும் கூட திராவிட மாடல் அரசு இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற அந்த ஆட்சியில் இருக்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் மருமகள் இவர்கள் 2 பேருமே குடித்துவிட்டு அயல்நாட்டு கலாச்சாரத்தோடு வாழ்கின்ற இவர்கள் போதையிலே புகை பிடித்து கொண்டு அந்த புகையினால் சூடு வைத்து கொண்டு சித்திரவதை செய்கின்ற ஒரு சூழலெல்லாம் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. நேற்றுதான் காவல்துறை அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். உண்மையாக அவர்கள் மீது என்ன சட்டம் அவர்கள் இந்த காவல்துறை கொடுக்க போகின்றது? அவர்கள் வெளிவர முடியாத அளவிலே அவர்கள் காவல்துறை சிறையில் வைக்க வேண்டும் என்றுதான் இங்கே நாம் எடுத்து வைக்கின்ற ஒரு வாதமாக இருக்கின்றது. ஆக இப்படிப்பட்ட சூழல்கள் தமிழகத்திலே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்தில் கூட நியூஸ் 7 தொலைக்காட்சியினுடைய நிருபர் தாக்கப்பட்டிருக்கிறார். சாரி, பல்லடம், திருப்பூர் தாக்கப்பட்டிருக்கிறார். இது உண்மையாக கண்டிக்கத்தக்கதாக இருக்கின்றது. ஒரு நாட்டினுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கின்ற ஒரு வகையில் இருக்கின்ற ஊடகம் சமூகத்தில் மூன்றாவது தூணாக இருப்பது ஊடகம்தான். அப்படிப்பட்ட ஊடகத்திலே பட்டி தொட்டியெல்லாம் நடக்கின்ற செய்திகளை வெளி உலகத்துக்கு கொண்டு வருகின்ற இந்த உன்னதமான தொழிலை செய்கின்ற நிருபர்களை ஒரு கொலைவெறியோடு தாக்குவது எந்த விதத்தில் நியாயம் இல்லை. ஆகவே அந்த குற்றவாளிகளை புரட்சி பாரதம் வன்மையாக கண்டிக்கின்றது. அவர்களை உடனடியாக அவர்களை என்னதான் கைது செய்தாலும் இது போன்ற எண்ணம் அவர்களுக்கு பிறவிலேயே இருக்கின்றதா அல்லது இவர்கள் வேறு யாராவது அவர்களை ஊட்டி விடுகிறார்களா என்கின்ற ஒரு கோணத்தோடு காவல்துறை விசாரணை செய்து இனிமேல் வருகின்ற காலங்களில் இது போன்ற தவறுகளை செய்யாத வகையில் இவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு இந்த கூட்டம் கருத்தரங்கம் சிறப்பாக அமைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
சார், நாடாளுமன்ற தேர்தல் எலெக்ஷன் ப்ராசஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உங்களுடைய உத்தேசம் என்ன இருக்கு? நீங்க 3 தொகுதி கேட்க போறேன்னு சொல்லியிருந்தீங்க கூட்டணி கட்சிகிட்ட. முடிவாயிடுச்சா? எந்த தொகுதி என்னன்னு?
இல்லை, புரட்சி பாரதம் தொடர்ந்து அதிமுகவோடு கூட்டணியில் இருக்கு. ஆனால் வட மாவட்டங்களிலே இருக்கின்ற 3 தொகுதிகளிலே ஏதாவது ஒரு தொகுதியை நாங்கள் கேட்போம் என்று சொல்லியிருக்கின்றோம். கண்டிப்பாக எங்களை அழைத்து பேசுகின்ற பொழுது ஒரு நாடாளுமன்ற தொகுதி ஏதாவது ஒரு தொகுதியை எங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் கேட்போம்.
சார், 96ல ஒரு பெரிய மாநாடு நீங்க நடத்த இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு கூட ஜனநாயகம் வெல்லும்ன்ற தலைப்புல ஒரு மாநாடு நடந்தது. இந்த மாநாடு எப்படி பாக்குறீங்க? மற்ற மாநாடுக்கும் அதுக்கும் தொடர்பு பத்தி பேச விருப்பப்படுறீங்களா? எப்படி இருக்கு? கம்பேர் பண்றீங்களா?
இல்லை, தமிழகத்தில் யார் மாநாடு நடத்தினாலும் அதற்கு முன்னுதாரணமாகவும் வழிகாட்டியாகவும் இருப்பது புரட்சி பாரதம். புரட்சி பாரதம் தான். அதற்கு முன்பு APLF, அதற்கு முன்பு அம்பேத்கர் மன்றம். இதுதான் எல்லா அமைப்புகளுக்கும் தாய் அமைப்பாகவும் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் இருப்பது இன்றைக்கு இருக்கின்ற புரட்சி பாரதம். அது வர்ணனையாளர்களை அழைப்பதில் இருந்து நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகின்ற வரை இது தொடர்ந்து புரட்சி பாரதத்தை பார்த்துதான் ஒவ்வொரும் அதை கற்றுக்கொண்டு அதை தெரிந்து கொண்டு அதன்படி செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆக அதுபோலதான் இன்னும் சொல்லப்போனால் சமீபத்தில் நடந்த புரட்சி பாரதத்தினுடைய மாநாட்டினுடைய மேடையாக இருந்தாலும் அதனுடைய முகப்பு தோற்றமாக இருந்தாலும் நாங்கள் எப்படி உருவாக்குகின்றோமோ அதை பார்த்ததால் ஒவ்வொருவரும் அதை பின்தொடர்கிறார்கள் என்பதை நான் இங்கே பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றேன். யார் மாநாடு நடத்தினாலும் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறுவது புரட்சி பாரதம் பாராட்டுகிறது.
சார், நீங்க லாஸ்ட் டைம் நடத்தின அந்த மாநாடுக்கு பிறகும் இந்த ரெண்டு சம்பவம் நடந்திருக்கு. ஒன்று, திமுக எம்எல்ஏ மகன் வீட்டில் நடந்த ஒரு அத்துமீறல், அந்த கொடுமை. ரெண்டாவது பத்திரிகையாளர் தாக்குதல். இந்த ரெண்டு எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து இது மாதிரியான தாக்குதல்களும் இந்த மாதிரியான சம்பவங்களும் தமிழ்நாடு நடந்துட்டே இருக்கு. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
என்ன காரணம்னு சொன்னாக்கா அரசாங்கம் சரியில்லைன்னு சொல்லலாம், காவல்துறை சரியில்லைன்னு சொல்லலாம். அப்படி காவல்துறை வந்து சரியான அந்த குற்றவாளிகளை பிடித்து சரியான தண்டனை கொடுக்கலன்னு சொல்லலாம். ஏன்னா காவல்துறை பற்றி தான் தெரியும் இல்லையா? இன்றைக்கி பிடிச்சோம்னாக்க இன்றைக்கி சாயந்தரமே விட்டுருவாங்க, இல்லை நாளை மறுநாள் கூட விட்டுருவாங்க. அதில் கூட அரசியல் குறுக்கீடுகள் நிறைய இருக்கும். காவல்துறையும் தனியாக சுயமாக அவங்க வந்து செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்குது. இப்படி இருக்கும்போது தவறுகள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும்.
தமிழ்நாட்டுல குற்றம் செஞ்சா தண்டனை கிடைக்காதுன்ற ஒரு தைரியத்துல திமுக பண்றீங்க.
கண்டிப்பாக அதுதான் உண்மை, உண்மைதான். ஒரு முறை தவறு செய்கிறப்ப அவனுக்கு தண்டனை கிடைச்சனாக்கா அடுத்த முறை தவறு செய்கிறதுக்கு அடுத்தவன் தவறு செய்கிறதுக்கு யோசிப்பான். ஆனால் இங்கே அப்படி இல்லையே தமிழ்நாட்டில். அதனால் அந்த தவறு தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். அது ஒட்டு மொத்தமாக சொல்லணுன்னாக்கா அரசாங்கம் சரியில்லைன்னு தான் சொல்லணும். அதே போல் கடைசியாக ஒன்று சொல்கிறேன். புரட்சி பாரதம் எங்கள் கட்சியில் இருந்து ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் நிறைய பேர் கொஞ்சம் விலகி வெளியே இருக்காங்க, விலகி போயிருக்கிறாங்க. இங்கிருந்தே விலகி போனது தான் மற்ற அமைப்புங்களில் வந்து ரொம்ப வலுவாக இருக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பழையபடியே நாங்கள் தாய் அமைப்புக்கு வரணும்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது எந்த அமைப்பாக இருந்தாலும் புரட்சி பாரதத்திலிருந்து விலகியவர்கள் மீண்டும் தாய் அமைப்பிற்கு வருமாறு இந்த கூட்டத்தின் மூலமாக அவர்களுக்கு நான் அழைப்பு விடுகின்றேன். அது எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் அமைப்பாக இருந்தாலும் அல்லது சங்கங்களாக இருந்தாலும் எந்த ஒரு அமைப்பில் புரட்சி பாரதத்தில் இருந்து உண்மையான மூர்த்தியாருடைய விசுவாசிகள் எங்கே இருந்தாலும் விசுவாசத்தை மட்டும் வைத்து கொண்டு இருப்பது அது சரியாக இருக்கின்றது. ஆகவே அவர்கள் மீண்டும் தாய் அமைப்பிற்கு திரும்ப வேண்டும் என்று இங்கே நான் கேட்டுக்கொள்கிறேன்.